ஆர்வமா ஹார்மோனா? அடியே பெண்ணே, என்னை மறந்து விடு. ஆர்வக்கோளாறினால் என்னை காதலித்து விட்டு ஹார்மோன் கோளாறால் இன்னொருவரை விரும்பி என்னை விட்டு செல்ல துணிந்து விட்டாயே. என்னை மறந்து போன நீ, வெறுத்து போன நான், மனித வாழ்வின் மதிப்பை சிறிதும் அறியாதவள் நீ. மானம் காத்திடவா போகிறாய்? உன் புகழ் காற்றில் பறக்கட்டும். நீ விரும்பி உனக்கு தாலி கட்டிய இன்னொருத்தர் அவருடனாவது ஒழுக்கமாய் வாழ்ந்திடு. ஒருவனுக்கு ஒருத்தி தான், அதை மட்டும் ஒரு நாளும் மறந்திடாதே பெண்ணே. கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.